அன்பார்ந்த நேயர்களுடைய இனிய காலை வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். இது மூன்றாவது பதிவு. ஏற்கனவே இரண்டு பதிவுகளை நான் போட்டிருக்கிறேன். அந்த பதிவிலும் சொன்னேன், இந்த பதிவிலும் சொல்லுகிறேன். தமிழை ஈஸி சுலபமாக கற்றுக்கொள்ளலாம். மாணவர்களுக்காகட்டும் பெற்றோர்களாகட்டும், பெற்றோர்கள் மாணவர்களை தங்களுடைய குழந்தைகளை அருகில் உட்கார வைத்து தமிழ் படிப்பதில் ஒன்றும் சிரமமில்லை என்று எடுத்து சொல்லி இந்த பதிவுகளை பார்த்து அவர்களுக்கு புரியும்படி செய்தால் மாணவர்களை சுலபமாக தமிழை கற்றுக்கொள்வார்கள். இது மூன்றாவது பதிவு. இரண்டு ஒரு நண்பர்கள் என்னிடத்தில் சொன்னார்கள், நீங்கள் மறுபடியும் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கிறீங்களான்னு. அப்படியெல்லாம் போகலை நான். இது ஓரலாக சொல்கிறத விட டூ என்ற எழுத்தோடு வி என்ற எழுத்து சேர்ந்து அப்படியெல்லாம் சொல்கிறத விட இப்படி போர்டில் எழுதி விளக்கம் சொன்னால் சரியாக இருக்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த மாதிரி பதிவிட்டிருக்கிறேன். இந்த மையத்திலே டூ என்ற எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த டூ என்ற எழுத்தை மையமாக கொண்டு பதினெட்டு எழுத்துக்களை நான் இங்கே எழுதியிருக்கிறேன். இந்த பதினெட்டு எழுத்துக்களோடு ஒவ்வொரு எழுத்தோடையும் இந்த டூவை சேர்த்தால் ஒரு புதிய சொல் உருவா உருவாகிறது. அந்த வகையிலே பார்ப்போமேனால் ஓடு, விடு, வீடு, நடு, நாடு, எடு, ஏடு, படு, பாடு, வடு, வாடு, கொடு, கோடு, கூடு, தடு, தேடு, மாடு, மாடு, அந்த கடைசியாக காடு. ஆக மொத்தம் பதினெட்டு சொற்கள். இந்த டூ என்ற எழுத்தை எடுத்து கொடுத்துள்ள எழுத்துக்களோடு அது அருகாமையில் சேர்ப்பை சேர்ப்பமே ஆனால் நமக்கு ஒரு புதிய சொற்கள் கிடைக்கிறது. இது ஒன்றும் சொ க கடினமில்லை. இதுபோல் நிறைய நான் பதிவு பதிவு நிறைய பதிவுகளை இடுகிறேன். தேவை உங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய ஒரு ஆதரவும் இருந்தால் நிறைய இந்த மாதிரி பதிவுகளை நான் போடுகிறேன். ஒரு நண்பர் கேட்டார், இந்த மாதிரி தேதி குறிப்பிட்டு போடு என்று சொன்னார். ஆனால் இன்றைய தேதி குறிப்பிட்டிருக்கிறேன். ஆக தமிழ் இனிமையானது, எளிமையானது, சுவையானது கூட. ஆக அன்பு கூர்ந்து இந்த பதிவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நீங்கள் கொடுக்குற உற்சாகத்தில் தான் நான் அடுப்பு அடுத்த அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை எடுக்கிறேன் என்று கூறி என்னுடைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வாழ்த்துக்கள்.